ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாதக ரீதியாக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து மனைவி அமையிறது, அவங்களுடைய குணநலங்கள் வந்து எப்படி இருக்கும், ரொம்ப கோபக்கார மனைவியாக இருப்பாங்களா இல்லை ரொம்ப சாந்தமான மனைவி, இப்படி அமையிறது எதனால் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜாதகர் பிறந்த டேட்டுன்னு பார்த்திங்கன்னா இருபத்தாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து பிறந்திருக்கிறார். டைம் வந்து பதினோரு மணி பத்து நிமிஷம் ஏஎம், பல்லடத்தில் வந்து பிறந்திருக்கிறார். லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னம், ராசி வந்து மகர ராசி, நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம், ரெண்டாம் பாதத்தில் வந்து பிறந்திருக்கிறார். கிரக அடைவுகளை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் ராகு பகவான், மகர ராசியில் சந்திரன், சனி பகவான். சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதி வந்து அடைஞ்சிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் வந்து கேது பகவான், கடக ராசியில் சூரியன், குரு பகவான். குரு பகவான் வந்து அந்த வீட்டில் உச்சபலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். சிம்ம ராசிக்குள்ளே வந்து புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க மூணு பேர் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இதுதான் ராசி கட்ட கிரக நிலைகள். இப்போ நடக்கிற தசாபுத்தின்னு பார்க்கும்போது ஜாதகருக்கு ராகு திசையில் சுக்கிர புத்தி வந்து இப்போ வந்து நடந்துகிட்ருக்குது. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் மனைவி வந்து எந்த மாதிரி ஒரு கேரக்டராக வந்து வருவாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது கன்னி லக்னம், லக்னத்துக்கு வந்து யோகாதிபதி தான் சுக்கிரன். கன்னி லக்னம், லக்னத்துக்கு வந்து யோகாதிபதி, ஏன்னா தனாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து, அதாவது பாவக ரீதியாக வந்து லாபஸ்தானத்துக்குள்ளே தான் இருக்கிறார். பன்னெண்டு டிகிரியில் இருக்கிறார். கூடயே வந்து அதே பன்னெண்டு டிகிரியில் வந்து செவ்வாய் பகவான் வந்து இருக்கிறார். சுக்கிரன் தான் வந்து மனைவி குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த ஜாதகருக்கு வந்து திருமணத்துக்கு மேலே தான் வந்து ஒரு நல்ல பாக்கியமாக அமையும். அப்படி இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானோட வந்து சேர்ந்து கெட்டுட்டார். ஏன்னா இந்த லக்னத்துக்கு வந்து கடும் பாவி மூணு எட்டு கூடிய செவ்வாய். ஏன்னா சிம்ம ராசிங்கிறது வந்து ஒரு நெருப்பு ராசி, சூரியனுடைய வீடு. அங்கே வந்து சுக்கிரன் அமர்ந்து கூடயே இன்னொரு நெருப்பு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கூட ஒரே டிகிரியில் வந்து இணைஞ்சிருக்கிறார். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது இவருக்கு வந்து யாரை கட்டினாலுமே வந்து மனைவி வந்து பயங்கர ஒரு கோபக்கார மனைவியாக தான் வந்து இவங்களுக்கு வந்து அமையும். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க தான் வந்து மனைவி கிட்ட விட்டு கொடுத்து வந்து போகணும். ஏன்னா இந்த லக்னத்துக்கு வந்து யோகாதிபதி தான் சுக்கிரன். அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா அவர் போய் மூன்றாம் அதிபதி அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கூட போய் இணைஞ்சிட்டார். இந்த இடத்துல தான் வந்து நமக்கு வந்து லக்னம் வந்து தேவைப்படுது. இதே வந்து நாடி விதியில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் இணையிறது வந்து நல்ல அமைப்பு தான். லக்னத்தை போட்டு பார்க்கும்போது மூணு எட்டு கூட அட்டமாதிபதி கூட அவர் இணையும் போது கடுமையான பிரச்சனைகள், இன்னொன்று, ஏழாம் வீடு எப்படி இருக்குது, ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கும்போது ஏழாம் வீட்டை வந்து மூணாம் பார்வையாக வந்து சனி பகவான் வந்து பார்வை செய்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு பாவகிரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து தன்னுடைய எட்டாம் பார்வையாக வந்து இந்த ஏழாம் வீட்டை வந்து பார்க்குறாரு. அதாவது ரெண்டு பாவகிரகம் வந்து ஏழாம் வீட்டை வந்து பார்வை செய்யுது. ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல உச்சபலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். ஏழாம் அதிபதி வந்து பலம் பெற்றிருந்தாலுமே ஏழாம் வீடு வந்து ரெண்டு பாவகிரகங்களுடைய தொடர்பு வந்து வாங்கியிருக்குது. அப்புறம் கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடிய, அதாவது ஆண்களுக்கு மனைவி குறிக்கக்கூடிய சுக்கிரன் வந்து நெருப்பு வீட்டில், அதாவது சூரியனுடைய வீட்டில் அமர்ந்து எட்டாம் அதிபதி கூட போய் சுக்கிரன் போய் இணைஞ்சா என்ன சொன்னாலுமே வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து நடந்துக்குவாங்க. சண்டை சச்சரவுகள் வந்து அசால்ட்டாக வந்து வரும். அதுவும் நடப்பில் வந்து ராகு திசை, ராகு ஏறிக்கிற சாரம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய சாரம் தான். இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர புத்தி வந்து நடந்துட்டு இருக்குது. ராகு திசையில் சுக்கிர புத்தி, அதாவது பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறார். இதுக்கு காரணம் வந்து இதுதான். வீடு வந்து ரெண்டு பாவகிரகங்களுடைய தொடர்பு வாங்கி கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து அட்டமாதிபதி கூட சேர்ந்து நெருப்பு வீட்டில் நெருப்பு கிரகத்தோடு சேர்ந்துருக்கனால இவர் போய் யாரை போய் திருமணம் முடித்தாலுமே வந்து மனைவி வந்து ஒரு பயங்கர கோபக்காரங்களாக தான் இருப்பாங்க. எதிர்மறையாக வந்து புரிஞ்சுக்குவாங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை ஏற்பட்டு அந்த தசாபுத்தி நடப்புக்கு வந்துருச்சுன்னா ஜாதகர்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, எந்த ஒரு பிரச்சனையுமே அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரண ஜாதகமாக இருக்கும்னு சொல்லி, சரி நண்பர்களே, மீண்டும் வேறொரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.